வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இந்த வருஷத்தோட கடைசி நாள், பஞ்சமி திதி. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நம்ம வேண்டுதல் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே நிறைவேறதுக்கு நம்ம கையில எழுத வேண்டிய ஒரு நம்பரை பத்தி தான், ஏஞ்சல் நம்பரை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பரை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால கொஞ்சம் கவனமா பாருங்க. பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த வீடியோல நான் உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை பத்தி தான் சொல்ல போறேன். அதனால எல்லா மதத்தினருமே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இந்த மெத்தடை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். இன்னைக்கு காலையில பதினோரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு மேல நமக்கு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. ஒவ்வொரு விசேஷமான நாட்கள்லையும் அந்த நாள்ல இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய சின்ன சின்ன ஈர்ப்பு விதி பயிற்சிகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இந்த நாள்ல இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கிறதுக்கு நம்ம கையில இப்ப நான் சொல்ல போற நம்பரை நீங்க எழுதினாலே போதும். இந்த நம்பரை எழுதி நீங்க என்ன வரம் கேட்டாலும் அது உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே கிடைக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சல் நம்பரை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த டிசம்பர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த வருஷம் ஃபுல்லா நாம அனுபவிச்சுக்கிட்டு வந்த கஷ்டங்கள் எல்லாம் புது வருஷத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல நம்மள பின்தொடராம இருக்கிறதுக்கு நம்ம தலையை சுத்தி தூக்கி போட வேண்டிய பொருளை பத்தியும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். இன்னைக்கும் நாளைக்கும் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி நிறைய பதிவுகள்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோவோட லிங்க் எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் மேல ஐகார்ட்லயும் கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு பரிகாரத்தையோ வழிபாடையோ இந்த ரெண்டு நாள்லையும் தவறாம செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில தான் போகும். சரி, இப்போ நாம இந்த பதிவை பார்க்கலாம். இந்த ஏஞ்சல் நம்பர் நாம இன்னைக்கு எதுக்காக யூஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா எல்லா விதமான வேண்டுதல்களுக்கும் இந்த ஏஞ்சல் நம்பரை நாம பயன்படுத்தலாம். வேலை கிடைக்கிறதுக்கு, பணவரவு அதிகரிக்கிறதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, திருமணம் நடக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, நல்ல தொழில் அமையறதுக்கு, தொழில்ல லாபம் கிடைக்கிறதுக்கு, கஸ்டமர்ஸ் அதிகரிக்கிறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கு, சொல் பேச்சு கேட்கறதுக்கு, நீங்க நினைச்ச மார்க் எக்ஸாம்ல வர்றதுக்கு, லவ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு, நீங்க யார்கிட்ட இருந்தாவது கால் வரணும்னு எதிர்பார்க்கறீங்கன்னா அந்த கால் உங்களுக்கு உடனடியா வர்றதுக்காக கூட இந்த நம்பரை நீங்க பயன்படுத்தலாம். இப்படி உங்க வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் அது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள சரியாகிறதுக்கு இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த நம்பரை நீங்க யூஸ் பண்ணணும். இந்த ஏஞ்சல் நம்பரை இன்னைக்கு உங்க கையில எப்ப எழுதணும்னு பாத்தீங்கன்னா எந்த டைம்ல வேணாலும் இந்த நம்பரை நீங்க எழுதிக்கலாம். இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனேயே கூட இந்த நம்பரை உங்க கையில நீங்க எழுதிக்கோங்க. இப்படி நம்பரை உங்க கையில எழுதுனதுக்கு அப்புறமா அது அழிஞ்சு போச்சுன்னா திரும்பியும் ஒரு தடவை இந்த நம்பரை உங்க கையில நீங்க எழுதி வைங்க. இன்னைக்கு ஃபுல்லா எத்தனை முறை வேணாலும் இந்த நம்பரை உங்க கையில எழுதி வைக்கலாம். மறக்காம தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த நம்பரை திரும்பியும் ஒரு தடவை உங்க கையில எழுதிக்கோங்க. இன்னைக்கு நாள் ஃபுல்லா உங்களால எழுத முடியலனாலும் பரவாயில்ல, கட்டாயமா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்களோட கையில எழுதிக்கோங்க. நீங்க வலது கை பழக்கம் உள்ளவரா இருந்தீங்கன்னா, அதாவது ரைட் ஹேண்டட் பர்சனா இருந்தா லெஃப்ட் ஹேண்ட் இடது கையில இப்ப நான் சொல்ல போற நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. ஒரு சிலர் இடது கை பழக்கம் உள்ளவரா இருப்பீங்க, அதாவது லெஃப்ட் ஹேண்டட் பர்சனா இருப்பீங்க. அப்போ இந்த நம்பரை உங்க வலது கையில ரைட் ஹேண்ட்ல நீங்க எழுதிக்கோங்க. இத போட்டு குழப்பிக்க வேண்டாம். நிறைய பேரு வலது கை பழக்கம் உள்ளவங்க தான். அதனால உங்க இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல இப்ப நான் சொல்ல போற நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. இப்படி நம்பரை எழுதுறதுக்கு எந்த கலர் இங்கு வரக்கூடிய பேனாவை வேணாலும் நீங்க பயன்படுத்தலாம். ஆனா கருப்பு கலர்ல பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு நம்பரும் ஒவ்வொரு கிரகத்தோட தொடர்புடையது. ஒரு சில சேர்க்கைகள்ல இருக்கக்கூடிய நம்பரை தான் நாம ஏஞ்சல் நம்பர்னு சொல்றோம். அதே மாதிரி ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கு. அந்த வகையில நமக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் அதை உடனடியா நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த ஏஞ்சல் நம்பர் என்னன்னு இப்ப நாம பார்க்கலாம். இப்ப நான் உங்களுக்கு ரெண்டு ஏஞ்சல் நம்பரை சொல்ல போறேன். இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரையும் உங்களோட லெஃப்ட் ஹேண்ட்ல இடது கையில நீங்க எங்க வேணாலும் எழுதிக்கலாம். உங்க லெஃப்ட் ஹேண்ட்ல ஷோல்டருக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்துல கூட எழுதிக்கலாம். மணிக்கட்டு பகுதியில தான் எழுதணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இடது கையில எந்த இடத்துல வேணாலும் இந்த நம்பரை நீங்க எழுதிக்கலாம். அந்த ஏஞ்சல் நம்பர் என்னங்கிறது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். ஃபோர் ஃபோர் ஒன் எயிட் இது முதல் angel number. One nine one three இது ரெண்டாவது ஏஞ்சல் நம்பர். இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரையும் நான் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி ஒண்ணுக்கு கீழே ஒன்னா எழுதுங்க. அதே மாதிரி ஏஞ்சல் நம்பரை எழுதும் போது சொல்லிக்கிட்டே உங்க கையில நீங்க எழுதிக்கோங்க. எப்பயுமே ஏஞ்சல் நம்பரை நாம ஒன்னா சேர்த்து உச்சரிக்க கூடாது. அதாவது நாலாயிரத்தி நானூத்தி பதினெட்டு, four thousand four hundred and eighteen இப்படி நாம சொல்லக்கூடாது. ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா தான் சொல்லணும். அப்பதான் அந்தந்த நம்பருக்குள்ள எனர்ஜி நமக்கு கிடைக்கும். இந்த நம்பரை உங்க கையில எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் உங்க குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்து அதுக்கப்புறமா இந்த நம்பரை நீங்க எழுதுங்க. உங்க வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்த நம்பரை எழுதி முடிச்ச உடனே மறக்காம இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றிய சொல்லுங்க. உங்க வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. எப்பயுமே நீங்க நன்றிய சொல்லும் போது உணர்வு பூர்வமா சொன்னீங்கன்னா நிச்சயமா அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதனால இப்ப நான் சொன்ன முறைப்படி இந்த நம்பரை இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீங்க எழுதி பாருங்க. இந்த நம்பரை எழுதி நீங்க என்ன வரம் கேட்டாலும் உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே கண்டிப்பா கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அந்த வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழியாவது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.